வணக்கம், இது rachiyam. ட்ரம்பின் அதிரடி முடிவு, பணிநீக்கம் செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள். இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சை ஹமாஸ் நிறுத்தியதால் காசாவில் மீண்டும் போர் பதற்றம். மேற்கு கரைக்குள் இஸ்ரேலிய டாங்கிகள் நுழைவு. ட்ரம்பின் முடிவுகள் அமெரிக்கா அரபு நாடுகளுக்கு இடையே இந்தியாவை சிக்க வைத்து விட்டதா? இவைகள் சார்ந்துதான் பார்க்க போகின்றோம். இஸ்ரேல் ஒத்திவைத்திருக்கும் 600க்கும் அதிகமான பலஸ்தீன கைதிகளை விடுவிக்கும் வரை இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தில் பங்கேற்கப் போவதில்லை என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கும் நிலையில் காசாவில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. மறுபுறம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் 20 ஆண்டுகளில் முதன்முறையாக இஸ்ரேலிய டாங்கிகள் நுழைந்திருக்கும் சூழலில் அங்கு வன்முறை அதிகரித்துள்ளது. காசாவில் அமலில் உள்ள போர் நிறுத்தத்தில் கடந்த சனிக்கிழமை ஹமாஸ் அமைப்பு 6 இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவித்த நிலையில் அவர்களுக்கு பகரமாக இஸ்ரேல் சிறையிலிருந்து விடுவிக்க வேண்டிய 620 பலஸ்தீன கைதிகள் விடுவிப்பதையே இஸ்ரேல் ஒத்திவைத்திருக்கின்றது. வாராந்தம் இடம்பெறும் பணைய கைதிகளின் விடுதலையின் போது மேடை அமைத்து நடத்தப்படும் நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்தே இஸ்ரேல் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. அடுத்த கட்ட பணைய கைதிகள் விடுதலையின் போது இவ்வாறான நிகழ்வு இடம்பெறுவதில்லை என்பதும் உறுதி செய்யப்படும் வரை பலஸ்தீன கைதிகளை விடுவிப்பதை இடைநிறுத்தியதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அலுவலகம் கடந்த ஞாயிறன்று அறிவித்தது. போர் நிறுத்த உடன்படிக்கையின் முதல் கட்டம் எதிர்வரும் மார்ச் ஆரம்பத்தில் நிறைவடையவுள்ள நிலையில் இரண்டாம் கட்டத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இன்னும் ஆரம்பிக்காத சூழலிலேயே இந்த நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்படும் வரை இஸ்ரேலுடனான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் பங்கேற்கப் போவதில்லை என்றும் ஹமாஸ் தலைவர் ஒருவரான மஹ்மூத் மர்தாவி அறிவித்திருக்கின்றார். அது தவிர போர் நிறுத்த உடன்படிக்கையின் விதிகளை கடைபிடிக்க இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கவும் மத்தியஸ்த நாடுகளான எகிப்து, கட்டார் மற்றும் அமெரிக்காவை அவர் வலியுறுத்தியும் இருக்கின்றார். இந்த நிலையில இந்த கைதிகள் விடுவிக்கப்படும் வரை இஸ்ரேலின் எந்த நிபந்தனைகள் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்துவதை எகிப்து நிராகரிப்பதாக இந்த பேச்சுவார்த்தையுடன் தொடர்புபட்ட அதிகாரி ஒருவர் ABC செய்தி நிறுவனத்திற்கு தெரிவித்திருக்கின்றார். பலஸ்தீனர்கள் விடுதலையை எதிர்பார்த்து காசாவின் கான் யூனிஸ் நகரிலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் ரமல்லா நகரிலும் குளிரான காலநிலைக்கு மத்தியில் பல மணி நேரமாக காத்து நிற்கின்றன. இது கடினமாக உள்ளது என்று 20 ஆண்டுகள் இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கும் தனது சகோதரனின் விடுதலைக்காக காத்திருக்கும் ஹசன் யாசின் குறிப்பிட்டிருக்கின்றார். சகோதரனுடனும் இணையும் எதிர்பார்ப்புடன் அவர் ரமல்லா நகரில் கடந்த சனிக்கிழமை தொடக்கம் காத்திருக்கின்றமையும் இங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. 21 ஆண்டுகளின் பின்னர் தனது கணவரின் விடுதலையை எதிர்பார்த்து ஐதாலே டரக்மே துபாசிஸ் இருந்த ரமல்லா நகரை வந்தடைந்த போதும் அவர் எதிர்பார்த்தது போல விடுதலை இடம்பெறவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார். காசாவில் 15 மாதங்களாக நீடித்த போரில் 48,000க்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்ட நிலையில கடந்த ஜனவரி 19ஆம் தேதி போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. போர் நிறுத்த காலத்துல இதுவரை 25 பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறதுக்கு பதிலாக நூற்றுக்கணக்கான பலஸ்தீன கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை ராணுவ நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய நெதன்யாகு எந்த நேரத்திலும் உக்ர மோதலை ஆரம்பிப்பதற்கு நாம் தயாராக உள்ளோம் என்று எச்சரித்திருக்கின்றார். மறுபுறம் மேற்கு கரையிலையும் இஸ்ரேல் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக தனது படை நடவடிக்கையை தீவிரப்படுத்தி இருக்குது. இந்த படை நடவடிக்கைகளின் அங்கமாக 20 ஆண்டுகளில் முதல் முறையாக மேற்கு கரையில இஸ்ரேலிய டேங்கிகள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஜெனின் நகரம் மற்றும் அதன் அகதி முகாமில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் 25க்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறதோட வீடுகள், வீதிகள் என உட்கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டு வருது. இதுல ஜெனின் அகதி முகாமில் இருக்கும் 120 வீடுகள் இஸ்ரேலிய படைமுறையாக அழைத்திருக்கிறதோட மேலும் பல வீடுகள் பகுதியளவு சேதமாக்கப்பட்டிருக்கிறதா ஜெனின் மாநகர சபை தெரிவித்திருக்குது. இங்கு இடம்பெற்று வரும் சுற்றி வளைப்புகள்ல பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறது இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இந்த படை நடவடிக்கைகளால மேற்கு கரையின் வடக்கே உள்ள அகதி முகாம்கள்ல இருந்து 40,000த்திற்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றதும் அவரது வருகை அமெரிக்காவின் கொள்கைகளில் மாற்றங்களை கொண்டு வரும் என அனைவரும் நம்பியிருக்கின்றார்கள். அந்த மாற்றங்கள் தற்போது வெளிப்பட தொடங்கியிருக்கின்றன என்று கூறலாம். சர்வதேச உறவுகள் என்பது நீண்ட காலத்திற்கானவை. அதாவது கொள்கைகளும் திட்டங்களும் ஒரே நாளிலோ மாதத்திலோ மாறாது என்று பொதுவாக கருதப்படுகின்றது. ஆனால் கடந்த வாரத்தில் நடந்த நிகழ்வுகள் சர்வதேச அளவில் பல மாற்றங்களை சுட்டிக்காட்டுகின்றன. இவற்றை புரிந்து கொள்வதற்கான முயற்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவின் கண்ணோட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அண்மையில் அமெரிக்கா சென்று திரும்பிய பிறகு கத்தார் மன்னர் ஷேக் தமிம் பின் ஹமத் அல்தானி இந்தியாவிற்கு வந்திருந்தார். அமெரிக்காவுடன் நல்லுறவை பராமரிக்கும் அதே நேரத்தில் ரஷ்யா மற்றும் ஈரான் போன்ற நாடுகளுடனான உறவிலையும் சமநிலை இந்தியாவால பேண முடியுமா? இந்த சமன்பாட்டில் கத்தார் ஏன் இந்தியாவிற்கு முக்கியமானது? இந்தியாவை அமெரிக்கா அரபு நாடுகளுக்கு இடையே ட்ரம்பின் முடிவுகள் சிக்க வைத்து விட்டதா? ட்ரம்பின் நிலைப்பாட்டால் நேட்டோ மற்றும் ஐரோப்பா கவலை கொள்வது ஏன்? ட்ரம்புடனான உறவை மேம்படுத்துவதில் இந்தியாவின் அணுகுமுறை என்னவா இருக்கும் என்றெல்லாம் கேள்வி எழுந்திருக்கிற நிலையில இதுல வந்து மிடில் ஈஸ்டர் இன்சைட் நிறுவனர் சுபதா சௌத்ரி, அமெரிக்காவின் டெலாவேர் பல்கலைக்கழக பேராசிரியர் முக்தாதர் கான், அரபு நியூஸ் மேலாண்மை இயக்குனர் ஆகியோர் வந்து பங்கேற்றிருந்தார்கள். இது மட்டுமின்றி அமெரிக்காவின் சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் 1600 ஊழியர்கள் பணி நீக்கம் செய்வதாக ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்திருந்ததா சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அமெரிக்க ஜனாதிபதியாக கடந்த மாதம் பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பல்வேறு முக்கிய திருத்தங்களை மேற்கொண்டு வரார். அதுல முக்கியத்துவம் வாய்ந்தது அரசு துறைகளில் பணியாளர்கள் குறைப்பு நடவடிக்கை என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு முன்பே லட்சக்கணக்கான ஊழியர்களுக்கு 8 மாத ஊதியத்துடன் கட்டாய பதவி விலகல் செய்து கொள்ள ட்ரம்ப் நிர்வாகம் வாய்ப்பு அளித்திருந்தது. இந்த நிலையில கடந்த மாதம் வெளியிட்டிருந்த உத்தரவில் பிப்ரவரி 6ஆம் தேதிக்குள் பணியிலிருந்து பதவி விலகல் செய்து கொண்டால் 8 மாத ஊதியம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில தான் அமெரிக்காவின் சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் 1600 ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதா வந்து ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்திருக்குது. அதோட பல்வேறு நாடுகளில் பணிபுரியும் 4500க்கும் மேற்பட்ட சர்வதேச மேம்பாட்டு நிறுவன ஊழியர்களை ஊதியத்துடன் கூடிய கட்டாய விடுப்பில் அனுப்பி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்தில் பணிபுரியும் நிர்வாகிகள் மற்றும் அத்தியாவசிய பணிகளுக்காக சில ஊழியர்களை தவிர்த்து அனைவரும் குறித்த நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒன்றாகவே இருக்கின்றது. உண்மையில் என்னதான் நடக்கப் போகின்றது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.